Hi friends, YouTube watch ஹவர்ஸில் ஒரு நியூவான அப்டேட் வந்திருக்கு. அதாவது Watch Hours திடீர் திடீர்னு இனிமேல் குறையும். ஸோ ஒரு சில வீடியோக்கள் நான் இப்போ சொல்ல போகிற மாதிரி இந்த வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் மேக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Watch Hours குறையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்னால Watch Hours கம்மியாகும் அப்படின்னு யூடியூபே கொடுத்துருக்காங்க. ஒன்று, உங்களுடைய மொத்தம் 6 விஷயம் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வந்திருக்கிற அப்டேட் என்னன்னு சொல்கிறேன் Watch Hours குறையிறதுக்கு. அதுக்கு முன்னாடி என்னென்ன Watch Hours எல்லாம் ஆட் ஆகாதுன்னா, உங்களுடைய சேனலோட வீடியோ ப்ரைவேட்டில் இருந்தால் ஆட் ஆகாது. அன்லிஸ்டட் பண்ணிங்கன்னா Watch Hours add ஆகாது. வீடியோ டெலீட் பண்ணிங்கன்னா Watch Hours add ஆகாது. இந்த ஆட்வேர்ட்ஸ் மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கேம்பெயின் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் ஆட் ஆகாது. ப்ளஸ் இதெல்லாம் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப உள்ள Watch Hours add ஆகுது. லைவ் ஸ்ட்ரீம் முடிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணீங்கன்னா அது ஆட் ஆகும். ப்ளஸ் லாஸ்ட்டாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவோட Watch Hours add ஆகாது, இந்த 4000 பப்ளிக் Watch Hours அப்படிங்கிறப்ப. ஸோ அக்டோபர் மாதம் ஒரு அப்டேட் நியூவாக கொண்டு வந்திருந்தாங்க. 10வது மாதம் என்னென்னா வந்து 3 மினிட் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ரோல் அவுட் ஆயிடுச்சு. நீங்கள் வெர்டிக்கல் வியூவில், அதாவது அந்த ஷார்ட்ஸ் எடுக்கிறோம்ல அந்த மாதிரி வியூவில் 3 நிமிஷத்துக்கு 3 நிமிஷம் உள்ள ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறீங்க அப்படின்னா அதோட Watch Hours-உம் இனிமேல் ஆட் ஆகாது. அக்டோபர் அப்டேட் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த மாதிரி 3 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த Watch Hours எல்லாம் சுத்தமாக ட்ராப் ஆயிரும், டெலீட் ஆயிரும். இனிமேல் போடக்கூடிய 3 நிமிஷம் வீடியோக்களுக்கும் Watch Hours add ஆகாது. அதாவது அந்த ஷார்ட்ஸ் வியூவில், வெர்டிக்கல் வியூவில் 9:16 அப்படிங்கிற ரேஷியோவில் வச்சு நீங்கள் 3 நிமிஷம் வீடியோ அப்லோடு பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான Watch Hours add ஆகாது, ட்ராப் ஆயிரும். ஆனால் அதற்கான வியூஸ் ஆட் ஆகும். எங்கே ஆட் ஆகும் அப்படின்னா ஷார்ட்ஸுக்கான வியூஸ் இருக்குல்ல, அதில் வந்து வியூஸ் ஆட் ஆகுமே தவிர Watch Hours add ஆகாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த லேண்ட்ஸ்கேப் மோடில் வச்சு நீங்கள் 3 நிமிஷம் வீடியோலாம் அப்லோட் பண்ணீங்கன்னா தான், 3 நிமிஷமோ 2 நிமிஷமோ 1 நிமிஷமோ அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா வீடியோ, இது மாதிரி அப்லோடு பண்ணால் மட்டும்தான் Watch Hours add ஆகும். நீங்கள் ஷார்ட்ஸ் மாதிரி வச்சு வீடியோக்கள் மேக் பண்ணி பப்ளிஷ் பண்ணீங்கன்னா ஆட் ஆகாது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ இது Watch Hours add ஆகும் அப்படின்னு, சுத்தமாக ஆட் ஆகாது. அக்டோபர் 15 12 I think 15ன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் அந்த அப்டேட் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் போட்ட எந்த ஒரு 3 நிமிஷம் அந்த வெர்டிக்கல் வீடியோவுக்கும் Watch Hours add ஆகாது. உங்கள் சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 Watch Hours உடனே வேணும் அப்படின்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.